எடுத்துட்டே இருடா செல்வராகவன், இந்த போல கத்துறதை
காது குத்தும் போதெல்லாம் அழுவான், அதை பார்க்கணும் நானு.
அதுதான் லப்பர் போடுங்கிறேன். லப்பர் ஒன்று வாங்கிக்க, சரியா இருக்கும்.
மேலே தான் உட்காந்துருக்கணுங்களா? லைட்டாக எடுத்தால் போதுமா?
கனி அழுகுறா.
ஆட்டக்கூடாது.
ஏ கனி அப்பா அடிக்கும்ல அதே மாதிரிதான்.
லைட்டாக எடுத்துக்கிட்டு அப்புறம் ஏந்திரிக்க சொல்லிடலாங்களா?
காது குத்துறதுக்கு உட்கார
இல்லை, காது குத்தும் போது தான் செல்வகுமார் இதில் உட்கார வச்சுக்கோ.
ஆமாடா, ஏத்துறேன்.
இப்போ நீ லைட்டாக எடுக்கும் போது மட்டும் இரு. லைட்டாக எடுக்கிற வரைக்கும் உட்காந்துரு, அப்புறமா ஏஞ்சிக்கோ. அப்புறம் உன் மேலே படல முடியும்.
இது
காது குத்தும் போது தான் தாய் மாமா செல்வகுமார் நீனு எல்லாமே இருக்கணும். இப்போ லைட்டாக பூ முடி எடுக்கும் போது மட்டும்தான் இப்போ நீ உட்காந்துருக்கணும். அப்புறமா ஏஞ்சிக்கோ, அப்புறம் முடி உன் மேலே படும்ல.
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, தங்கச்சி குழந்தைங்களுக்கு வந்து மொட்டை அடிக்கிற திருவிழா.
ஆட்டி கீட்டி விட போகிற இந்த புள்ள ஆட்டம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த பிறந்த முடி, இந்த பூமுடின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போது காது குத்தி மொட்டை அடிக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதுவும் நம்ம குலதெய்வத்துக்காக வேண்டிக்கிட்டு அவங்க அந்த முதல் முடி, குழந்தைங்க வந்து எத்தனை குழந்தைங்க பிறந்தாலும் கூட அந்த முதல் முடி எடுக்கிறது வந்து குலதெய்வம் கோயிலில் தான் கொண்டு போய் முடி மொட்டை நம்ம வந்து அடிப்போம். இது மூலயமா நிறைய நன்மைகள் இருக்குது. இது பல பேர் வந்து மற்ற மாநிலத்து மற்ற நபர்கள் இதை பார்க்கும்போது, வெளி மாநிலத்தவர் இதை வந்து பார்க்கும்போது வேறு மாதிரி, இது ஒரு இன்னமும் பழைய மாதிரியே இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
நிமிந்து உட்காரு.
ஆனால் இதில் வந்து உண்மையாலுமே இது ரொம்ப நல்ல நல்ல ஒரு விஷயம்.
பண்ணாதானே?
இந்த மாதிரி நம்ம வந்து குலதெய்வம் கோயிலில் நம்ம பழைய கலாச்சாரத்தை வந்து இந்திய அளவிலேயே வந்து பார்த்திங்கனாக்கா பழைய நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து இன்னமும் காக்கிறது ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். ஆனால் ஏன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சியில் தான் வந்து மக்கள் வந்து சொந்த பந்தம் எல்லாருமே வந்து ஒரு ஒன்று கூடிய ஒரு தருணம் இது. என்னதான் இருந்தாலும் இந்த குழந்தைங்க ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வருவாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு விசேஷமான ஒரு நாள் தான் இது வந்து. ஆனால் இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களுக்கு வந்து இது வந்து பங்கேற்க வர நபர்கள், சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் சரி தான், தயவு செஞ்சு இந்த மது போதையை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. ஏன்னா அந்த நீங்கள் மது போதையில் பண்ணுற நீங்கள் பண்ணுற அட்டகாசம் தீக்கிறதே பெரும்பாடாக இருக்குது. இந்த குழந்தைய உட்கார இந்த குழந்தையெல்லாம் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்குது.
கனியே வேணாமா
அந்த பக்கத்தில் உள்ளவங்க தான் பாருங்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு. ஒரு இந்த மாதிரி இந்த மது போதையை மட்டும் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து வரும்போது மது போதையை மட்டும் தவிர்த்தீங்க அப்படின்னாவே நல்லாயிருக்கும்.
இல்லைண்ணா, சொல்லிருக்கேன் சொல்லியிருக்கேன்.
அப்புறம் வீட்டுல போய் அதை ஒரு இது சொல்லிட்டு இங்கே குத்தி விட்டுலாமாம்மா. அப்புறம் நீ சொல்லுங்கடா, வர சொல்லு.
அதான் வர சொல்லு.
சொன்னாங்க அங்க வீட்டுக்குள்ள தான் கூத்துவாங்க, உங்க ஊர் பழக்கம் அப்படின்னாங்க.
அவரு மழை வருது எதுக்கு வேணாம்னு சொன்னாரு. அப்புறம் இப்ப என்ன
எலிமீரா
வர சொல்லு, வர சொல்லு.
இதாகுது?
அழுது மாட்டேன்.
இங்கே குத்தி விட்டு அழிச்சிட்டு
உனக்கு இது மாதிரிதான்.
அழுக்கூடாது, நான் இங்கதான் இருக்கிறேன், அழுக்கூடாது.
இங்கே குத்துறாங்க, குத்திக்கலாம்.
குத்திக்கலாம்ப்பா இங்கவே.
இங்கே
அவன் கனி மணி அழுவு, அப்போ தப்பிச்சிடலாம்.
இங்கவே.
ஏ களி வெட்டும் போது எப்படி இப்ப ஆட்டு அப்பனா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவான். காதுல ஓட்டை விழுந்துரும். ஓட்டக்காது ஓட்டக்காது ஓட்டக்காது.
இந்த குழந்தைங்க எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அந்த முடி மொட்டை அடிக்கும்போது இதெல்லாம் மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. ஆனால் இந்த வீடியோ இது வந்து சிறப்பாக வந்து போடலாம், நல்ல விதமாக போடலாம். மியூசிக் இதெல்லாம் ரெடி பண்ணி வந்து போடலாம். அந்த மியூசிக் எடிட் பண்ணுறதுக்கு உண்மையாலுமே என்ன அந்த கம்ப்யூட்டரே வாங்கலை. என்ன முடியுமோ ஒரிஜினலாக என்ன வீடியோ வந்து இது பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மியூசிக் அப்படிங்கிறது வந்து அதை எடிட் பண்ண முடியாது. அதனால் இப்போ நம்ம கண்டிப்பாக நம்ம இன்னும் வருங்காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தால் ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி நான் வேணால் வீடியோ இசையோடு போட்டால் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும் இல்லையா? ஆகவே இந்த வீடியோ வந்து பாருங்கள், பார்த்துட்டு மக்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ரெண்டுமே பண்ணுங்கள். இது வந்து இன்னும் இந்த வீடியோ வந்து இன்னும் ரெண்டு வீடியோ இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு இது வந்து முதல் பாகமாக தான் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவேன். இன்னும் ரெண்டு பாகம் அடுத்தடுத்த இதில் வரும். விரைவில் அது வந்து ரெடி ஆகும். இது இந்த வீடியோ பார்த்துட்டு நல்லா இருக்கா எப்படின்னு நீங்களும் வந்து நம்மளுடைய பழைய கலாச்சாரத்தை வந்து கண்டிப்பாக விட்டு கொடுத்துறாதீங்க எக்காரணத்தை கொண்டும். ஏன்னா நம்மளுடைய கலாச்சாரம் ரொம்ப முக்கியம். இது வந்து அடுத்த தலைமுறைக்கும் இதே மாதிரி குலதெய்வத்தின் மேலே பற்று அதிகமாக இருந்தாவே பல தலைமுறையில வந்து செலுத்து நல்லபடியாக வந்து வாழ்வோம். அப்போது நீங்களும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வம் கோயிலில் வந்து மொட்டை அடிக்கிறது நல்ல விஷயம். உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா வீட்டிற்கும் எல்லா குடும்பத்தினருக்கும் இது வந்து தெரியும். இருந்தாலும் என்னோட கடமைக்கு நான் சொல்கிறேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.
அதெல்லாம் அழுவாது அந்த புள்ள.
இந்த புள்ள கருவச்சிங்க இருக்கான். என்ன சின்ன குழந்தையா?
அழுவ மாட்டா, மொட்டை காதுக்கு தான் எவ அழுவான்னு தெரியல.
ஐயோ, நான் கன்ஃபார்ம் ஆயிடுவேன்.
அழுவே வேணாம், அப்படியே வெட்டி விடுறாங்க.
அம்மா மாதிரி.
காது குத்த விடு.
யாசினி
செம்ம கட்டிங்களா? ஆமா, காஃப் கட்டிங். இது பேர் தான் கா கட்டிங். கா கட்டிங். இங்க பாரு, கா கட்டிங்.
வாக்கு தெரியுது.
பாரு, ஒன்ன உடம்பு பாரு. 6 நிமிஷம், 6 நிமிஷம் 7 செகண்ட், 19.
நீங்க கொஞ்சம் திரும்ப.
நீ அடிச்சிட்டியா?
போதும், காது குத்தும் போது வீடியோ எடுத்துக்கலாம்.
சரி, எங்கடா? நான் வீடு எப்படி இருந்தாலும் எடுப்பேன். எங்கடா வச்சுட்டாருங்க? இவனுக்கு வச்சுட்டாங்க. இதோ முடிக்க போறாங்க. காது குத்தும் போது அடிச்சிட்டாங்க.
ரெண்டு சட்டை.